வான ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள். என்றென்றும் புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள்.
அல்லேலூயா.
என்றார். இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்பொழுது காலத்திற்கான அறிகுறிகள் என்ன? நீர் கூறியவை எப்பொழுது காலத்திற்கான அறிகுறிகள் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும். தொடர்ந்து கூறிய, நாட்டை எதிர்த்து, அரசை எதிர்த்து பெரிய நிலநடுக்கங்களும் பெரிய இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தல் அடையாளங்களும் தோன்றும். வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருமுழுக்கின் வழியாக இறைவனால் அழைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கின்றோம், ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்கின்றோம். இனி முதல் பரிசுத்தத்தில், தூய்மையில் விருப்பப்படி வாழ்வோம் என்று. அந்த நேரத்திலே நாம் ஒரு சிறிய குழந்தையாக ஒன்றும் அறியாந்தாலும் நமக்கு சார்பாக நம்முடைய பெற்றோர்களும் நம்முடைய ஞான பெற்றோர்களும் ஆண்டவருக்கு அந்த கொடுத்தார்கள். பக்தியில் நம்மை வளர்த்தார்கள். ஒரு கட்டத்திற்கு பிறகு நாம் தான் விசுவாசத்திற்கு, நம்பிக்கைக்கு தனிப்பட்ட முறையிலே பொறுப்பெடுத்து அதை வளர்க்கின்ற ஒரு ஆர்வத்திலே ஈடுபட வேண்டும் என்கின்ற அந்த பொறுப்பு நம்மிடத்தில் பட்டது என்று நாம் வளர்ந்திருக்கின்றோம். எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையினுடைய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றோம். இந்த நிலையில் இருந்து கொண்டு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றோம். ஆண்டவர் அமைத்து கொடுத்த இந்த ஆலயத்தை நான் எப்படி பாதுகாத்து வருகின்றேன்? இப்போ இந்த ஆலயத்தினுடைய இப்போ இந்த ஆலயத்தினுடைய அழிவு என்று சொல்லுகின்ற பொழுது நாள் மரணம் என்று சொல்லலாம். அப்போ இந்த ஆலயத்தின் இறுதி நாள் வருகின்ற பொழுது எப்படிப்பட்ட நிலையில் இந்த ஆலயம் இருக்கும்? ஆண்டவர் வந்து குடிகொள்ளுகின்ற ஒரு பரிசுத்தத்தை, ஒரு தகுதியான இடமாக இந்த ஆலயம், இந்த உடல் இருக்குமா?
வரவேற்கின்ற ஒரு இடையுகின்ற எனக்கு வேண்டாம் என்று ஒதுக்குகின்ற சொல்லுகின்ற அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை இந்த ஆலயம் அமைந்திருக்குமா என்று.
பாடல் எண் முன்னூற்றி இருபத்தி ஒன்று. படியே
தேடி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா.
மகனே
மகனை பலியாக கேட்டார் ஆபிரகாம், மனதார பலியாக்க வந்தார். மகனை ஆபிரகாம் மனதார பலியாக்க வந்தார். மனதில் ஆசை கேட்டாய், நான் மகிழ்வோடு தருகின்றேன் உமக்கே. படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா, நான் படியேறி வருகின்றேன் தேவா.
படி
படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்குகின்றேன் தேவா, நான் படியேறுகின்றேன் தேவா.
சகோதரிகளே, நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒப்பு கொடுக்கும் இத்திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்திற்காகவும் இந்த பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உமது பெயரின் மாட்சிக்கு ஒப்பு கொடுக்குமாறு நீர் அளித்த கொடைகளை இவற்றின் வழியாக உமது பரிவிரக்கத்திற்கு ஏற்றவர்களாகி உமது கட்டளைகளுக்கு என்றும் கீழ்ப்படிந்து வாழ செய்தருள்வீர். உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பார். இதயங்களை மேலே எழுப்புங்கள். நாங்கள் உமக்கு நன்றியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்கு உரிய செயலுமாகும். ஏனெனில் தேவை என்று செலுத்துவது உமது கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்பு அடைய பயன்படுகின்றது. ஆட்சி புகழ்ந்த மகிழ்ச்சியுடன்
தூயவர் வான்படை
எங்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் அவ்வண்ணமே இரவு விருந்து பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்பு உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை நம்பிக்கையின் மறைபொருள் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் அது திரு அவை அன்பில் நிறைவேறச் செய்தருளும். தந்தையே தரும் எதிர்நோக்குடன் துயில்கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். யோசேப்பு புனித இத்திருத்தலத்தின் வழியாக இருக்கின்ற எங்களுடைய பரலோக அன்னை புனித தேவசகாயம், மேலும் இவ்வுலகில் உமக்கு உகந்தவராக இருந்தவராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ள மகன் இயேசு கிறிஸ்து உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகி தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
நிறைவேறுவது போல மண் உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்த
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள் என்று ஆடுகிறோம். இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் இரக்கத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும்
ஏன் வல்லமையும் ஆட்சியும் என்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு
உலகின்
பாவங்களை இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே.